காணாமல் ஆக்கப்பட்ட சிறார்கள் எங்கே, நீதி கோரி யாழில் போராட்டம் என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகை பிரதான தலைப்பிட்டிருக்கிறது. இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தொடர்பான புகைப்படங்கள் வெளியாகியிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். போரின் முடிவில் வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்பட்ட சிறுவர்களுக்கு நீதி கோரி வடகிழக்கில் வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு நேற்று செம்மணில் உள்ள யாழ்ப்பாணம் நுழைவாயிலில் இடம்பெற்றது. வடகிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரிய சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டத்தின் இறுதி நாள் போராட்டமாக இது இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்துக்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அணையா விளக்கு பகுதியில் சுடரேற்றி மலர்ஞ்சலி செலுத்தி போராட்டம் ஆரம்பமானது. குறித்த போராட்டத்தில் வடக்கில் 5 மாவட்டங்களை சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். பொது போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் இலங்கையில் உள்ள உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், tamil இனவழிப்புக்கும் காணாமல் ஆக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். நேற்று தினம் சர்வதேச சிறுவர் தினமாக உள்ள போதிலும் இது எமக்கு துக்க தினம் எனவும் தெரிவித்து காணாமலாக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு உடனடியாக நீதி வேண்டும் எனவும் செம்மணி மனித புதைகுழிக்குள் மீட்கப்பட்ட சிறுவர்களுக்கு நீதி வேண்டியும் அவர்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் போது மேற்கொண்டிருப்பதாக இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையிலும் அதே போல இன்றைய வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான புகைப்படமாகவும் அந்த செய்திகள் இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். அடுத்து இன்னும் ஒரு தகவல் இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் குடும்பங்களுக்கு எதிராக ஒடுக்குமுறை ஐநா குழுவில் அறிக்கைகள் தீவிர கரிசனை என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களால் பாதிக்கப்பட்டோரின் குடும்பங்களுக்கு எதிராக கட்டாய தடுப்பு காவல் மற்றும் ஒடுக்குமுறைகள் தொடர்பில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் குழுவின் அறிக்கையாளர்கள் தீவிர கரிசனையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய இந்த 60வது கூட்டத்தொடருக்கு சமாந்தரமாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான குழுவின் 29வது கூட்டம் கடந்த வாரம் 22ஆம் தேதி ஜெனீவாவில் ஆரம்பமானது. கூட்டத்தில் கடந்த 26 முதல் 29ஆம் தேதி வரை இலங்கை விவகாரம் குறித்து ஆராயப்பட்டிருக்கிறது. இக்கூட்டத்தில் இலங்கை சார்பில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ராஷன் நாணயக்கார தலைமையிலான குழுவினர் பங்கேற்றிருந்தார்கள். அங்கு கருத்துரைத்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான குழுவின் பிரதி தலைவரும் இணை அறிக்கையாளருமான ஒலிவியர் டி புரோவில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களால் இலங்கை பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் 1980 மற்றும் 90களிலும் 2009ஆம் ஆண்டு வரையான போர் இடம்பெற்ற காலப்பகுதியிலும் அத்தகைய சம்பவங்கள் பதிவாகியிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களிலிருந்து சகல நபர்களையும் பாதுகாப்பதற்கான சர்வதேச பிரகடனத்தில் கையெழுத்திட்டமை, விவகாரம் சார்ந்த தேசிய சட்டங்களை உருவாக்கியமை மற்றும் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தை ஸ்தாபித்தமை என்பன உள்ளடங்கலாக அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் வரவேற்கத்தக்கவை என்றும் விசேடமாக வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான சட்டமானது சர்வதேச பிரகடனத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு பெரிதும் உகந்தது என்றும் அவர் குறிப்பிட்டிருப்பதான விடயங்களும் இங்கே முக்கியமாக நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். அடுத்து இன்னும் ஒரு தகவலும் இருக்கிறது. ஐநாவுக்கு அரசு அனுப்பிய அறிக்கைக்கு தீ வைப்பு, சர்வே தலையீடு அவசியம் என காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் வலியுறுத்தி என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் மற்றும் ஒரு தகவலும் பிரதானமாக இடம்பிடிக்கின்றது. யாழில் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டத்தில் இறுதி நாளில் கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டதோடு அரசாங்கத்தால் ஐநாவுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை தீ வைத்து எரிக்கப்பட்டது. செம்மணியில் வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர் சங்கத்தின் ஏற்பாட்டில் இந்த விவகாரங்கள் முக்கியமாக நேற்று தினம் பேசுபொருளாக மாறியிருந்தது. எனவே அது மாத்திரமின்றி இந்த பிரேரணை தான் முற்றாக நிராகரிப்பதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்தாலும் அப்பிரேரணையை நிறைவேற்றுவதற்கு வாக்கெடுப்பை கோராதற்கு தீர்மானித்திருப்பதாகவும் அறிய முடிகின்ற விவகாரங்கள் இங்கே முக்கியமாக சுட்டிக்காட்டப்படுகின்ற விடயங்களாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இதை மையப்படுத்தி தான் அவர்கள் இலங்கை அரசாங்கம் அனுப்பி வைத்த அறிக்கையை எரித்து இவ்வாறு தங்களுடைய போராட்டத்தையும் எதிர்ப்பையும் வெளியிட்டிருப்பதாக அந்த செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம். அடுத்து இன்னும் ஒரு தகவல் இன்றைய வீரகேசரி பத்திரிகையில், பொது வாக்கெடுப்பை உடன் நடத்துங்கள், ஐநா உயர்ஸ்தானிகருக்கு மகஜர் என்பதாக இன்னும் ஒரு தகவலும் வீரகேசரி பத்திரிகையில் இருக்கிறது. சர்வதேச சமூகத்தின் கண்காணிப்பின் கீழ் tamil மக்களாகிய எமது தலைவிதியை நாமே தீர்மானிக்க எம்மை நாமே ஆளக்கூடிய பொது வாக்கெடுப்பை நடைமுறைப்படுத்துமாறு சர்வதேச சமூகத்தை கோரியிருக்கின்றோம் என்று வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தினர் வலியுறுத்தியிருப்பதாக அந்த செய்தி முக்கியமாக இடம்பெற்றிருப்பதை காணலாம். எனவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையின் உயர்ஸ்தானிகருக்கு வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் சங்கத்தினர் வடகிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தினர் அனுப்பி வைத்திருக்கப்பட்டுள்ள மகஜரிலேயே இந்த விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. tamil மக்கள் மீது திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டு வரும் இனவழிப்பு மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உள்ளிட்ட விவகாரங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டியும் இலங்கையின் உள்நாட்டு பொறிமுறையை முற்றாக நிராகரித்தும் செம்மணி மற்றும் வடகிழக்கில் உள்ள நூற்றுக்கணக்கான மனித புதைகுழி விவகாரத்துக்கு காலம் தாழ்த்தாது விரைவான சர்வதேச சிறப்பு சுயாதீன விசாரணை ஆணைக்குழுவை நியமித்திட கோரியும் குறித்து சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் கடந்த 20ஆம் தேதி யாழ் செம்மணியில் கிழக்கு மாகாணத்திலும் ஆரம்பிக்கப்பட்டு நேற்றைய தினம் இப்போராட்டத்தின் ஊடாக சர்வதேச கவனத்துக்கு எங்கள் கோரிக்கையை வெளிப்படுத்துகிறோம் என்பதாக தெரிவித்து இவர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக பொது வாக்கெடுப்பை நடத்துங்கள், அதனூடாக எங்களுக்கு நீதியை பெற்றுத்தர சர்வதேச பொறிமுறை அமைத்துக் கொடுங்கள் என்பதாகவும் வலிந்து காணாமலாக்கப்படுவதான அந்த உறவினர்கள் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.